தொடர்ந்து வருங்காலத்தில் நம்முடைய பகுதி எம்ஆர் கோவிந்தனுக்கு அப்புறம் பகுதி நேர அங்காடிக்காக நான் நிறைய வேதனைப்பட்டிருக்கேன். நிறைய டைம் வந்து என் கண்களில் கண்ணீர் வந்திருக்கிறது. இன்றும் என் கண்ணில் கண்ணீர் வந்தது.
கடந்த கால காயங்களுக்கு மருந்தாக இன்று மிகவும் எளிய முறையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி நேர அங்காடி திறப்பு விழாவை திறந்து வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய 10 ஆண்டு காலம் நம்முடைய பேரூராட்சி மன்ற தலைவராக இருந்து மக்களின் எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப நடந்து இன்று நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து வருங்காலத்தில் நம்முடைய பகுதி MR கோவிந்தனுக்கு அப்புறம் அண்ணன் அவர்கள் அமைச்சராக வர வேண்டும் என்று எங்கள் பகுதி மக்களுடைய ஒட்டுமொத்த கரகோஷத்தோடு அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் அண்ணன் காணா அன்பழகன் அவர்களையும், நம்முடைய நகர செயலாளர் NS Sekar அவர்களையும், நம்முடைய வட்ட வழங்கல் அலுவலர் திரு நானா வெங்கடாசலம் அவர்களையும், திருமதி ரவணா தாரணி அவர்களையும், இங்கு வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய பேரூராட்சி EO அவர்களையும், துணைத் தலைவர் அவர்களையும், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரையும், அதே போல நமது அருகாமை கிராமத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து உறவுகளையும், அனைத்து கட்சி நண்பர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அண்ணன் குலாசே அருள் நம்பி அவர்களையும், அண்ணன் என் செல்வராசன் அவர்களையும், வர்த்தக சங்க தலைவர் RP Rajendran அவர்களையும் வரவேற்று, நிறைய நம்ம அந்த பகுதி நேர அங்காடிக்காக நான் நிறைய வேதனைப்பட்டிருக்கேன். நிறைய டைம் என் கண்களில் கண்ணீர் வந்திருக்கிறது. இன்றும் என் கண்ணில் கண்ணீர் வந்தது. அனைவருக்கும் நன்றி.
கூப்புளிக்காடு பகுதிக்கு பகுதி நேர அங்காடி கொண்டு வந்து இன்றைய தினம் திறந்து வைத்த மரியாதைக்குரிய நமது சட்டப்பேரவையுடைய உறுப்பினர் அவர்களை, மரியாதை கிராமத்தினுடைய பெரியவர்களை, தாய்மார்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரசு நிர்ணயித்த விதிமுறைகளின் காரணமாக சற்று தாமதமானாலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்கள் கடந்த தேர்தலில் வாக்குறுதி வழங்கப்பட்டதை இன்றைய தினம் நிறைவேற்றி காட்டியுள்ளார். அண்ணன் மட்டும் அல்லாமல் நம்முடைய கழக அரசாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பணியாற்றக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, பேரூராட்சி தலைவராக இருந்தாலும் சரி, எங்களை போன்ற நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, தலைவர் சொல்வதை போல் மக்களுக்காக நாங்கள் என்பதை இந்த தேர்தல் உறுதியுள்ளோம். இந்த கிராம பகுதிக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலும் சரி, அதற்கு அப்பாற்பட்ட உள்ளாட்சி தேர்தலும் சரி, நடைபெற்ற நாடாளுமன்றத்திலும் சரி, திராவிட முன்னேற்ற அதிகப்படியான வாக்குகள் பெற்று தந்தீர்கள் என்பதை நன்றி தெரிவித்து உங்களுக்கு என்றும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதை திராவிட முன்னேற்ற சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பகுதி நேர அங்காடி நீண்ட நெடிய போராட்டத்திற்கு இடையில் கிடைத்தது என்று தம்பி முகிலன் அவர்கள் சொன்னார்கள். அப்படி போராட்டத்திற்கு இடையில் கிடைத்தது அல்ல, வேலைப்பழுது காரணமாக சிரமத்துக்கு காரணமாக இடையூறாக இந்த கணக்கு எடுப்பதற்கு நீண்ட நேரம் ஆகிவிட்டதை தவிர மற்றும் இந்த பகுதிக்கு அங்காடி கொடுப்பதில் எந்த இடர்பாடுகளும் இங்கே எடுபடவில்லை. நம்ம சட்டமன்ற உறுப்பினரை பொறுத்தவரையும் கூப்பிளிக்காடாக இருந்தாலும் சரி, கருப்பமனையாக இருந்தாலும் சரி, ஆதனூராக இருந்தாலும் சரி, இது peravurani பகுதியிலே தாய் கிராமமாக நினைத்துத்தான் முதல் 10 ஆண்டு காலம் சிறப்பாக பேரூராட்சி தலைவர் இருக்கையிலே சிறப்பாக இந்த பகுதியை பணியாற்றியவர். 3 வார்டுகளுக்கு செய்துதான் மீண்டும் நகர வார்டுகளுக்கு செய்து தந்தவர் தான் நம்ம சட்டமன்ற அமர்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். அந்த வகையில் நீங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான தமிழ்நாடு முழுவதும் ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்பட்ட பக்க மக்களுக்கு செய்கிற தலைவராக நமக்கு இன்னைக்கு தளபதி அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இன்னைக்கு சிறப்பாக சட்டமன்ற தொகுதி அண்ணன் அசோக்குமார் அவர்கள் நம்ம தொகுதிக்கு என்னென்ன வேணுமோ இன்னும் 2 ஆண்டு காலத்தில் சிறப்பாக இந்த மக்களுக்கு நிறைவேற்றி தருவார் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பகுதி நேர அங்காடி திறப்புவிழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற இந்த அங்காடியினை திறந்து வைத்து சிறப்புரையாற்றவிருக்கின்ற peravurani தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அசோக்குமார் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அனைத்து கட்சி பொறுப்பாளர்களே, மகளிர் அணியைச் சேர்ந்தவர்களே, தாய்மார்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நானும் இந்த peravurani கூட்டுறவு சங்கத்துடைய 10 ஆண்டு காலம் தலைவராக இருந்து பல்வேறு இடங்களில் பகுதி நேர அங்காடியை திறந்து வைத்தோம். ஆனால் இந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை யாரும் நடத்தியதில்லை. காரணம், போராடி போராடி பெற்றதனால் அதனுடைய அந்த மகிழ்ச்சியை நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். எல்லா இடத்திலும் எளிதாகவே நடைபெற்றது. ஆனால் இது போராடி பெற்ற சுதந்திரம் போல போராடி பெற்றதனால் நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை தெரிவித்தீர்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியினுடைய மக்கள் இந்த பகுதி நேர அங்காடியின் மூலமாக பல்வேறு பலன்களை பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த நிகழ்ச்சியிலே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற 18 வார்டுகளினுடைய வார்டு கவுன்சிலர்களை, வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இனிய காலை வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இங்கே வரவேற்புரையாற்றிய தம்பி முகிலன் அவர்கள் பேசி முடிக்கும் பொழுது கண் கலங்கினார். ஏழை எளிய நடுத்தரப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் கண்கலங்காமல் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சியம், கொள்கை. அதனால் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, யாரும் நீங்கள் கண்கலங்க வேண்டியதில்லை, வருத்தப்பட வேண்டியதில்லை, போராடவும் வேண்டியதுமில்லை. இந்த நாட்டில் இருக்கின்ற ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக 24 மணி நேரம் சிந்தித்து செயலாற்றி கொண்டிருப்போல் தான் நம்முடைய தளபதி அவர்கள். ஆகவே நம்மளுக்கு கிடைக்காத அத்துணை காரியங்களும் நம்முடைய தளபதியினுடைய ஆட்சியிலே நம் வீடு தேடி வரும் என்ற நல்ல செய்தியினை இந்த நேரத்திலே சொல்லி, அண்ணன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றதற்கு பின்னால் நீங்கள் peravurani பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கிறீர்கள். என்னை போன்றவர்களாம் கடைக்கோடியிலே, தஞ்சை மாவட்டத்தினுடைய கடைக்கோடியில் இருக்கிறோம். அந்த கடைக்கோடி பகுதியிலிருந்து இந்த நகரம் வரை அத்துணை கிராமங்களிலும் விடுபட்ட அத்துணை பணிகளையும் அண்ணன் அவர்கள் 75% செய்து முடித்து விட்டார்கள் என்ற நல்ல செய்தியை இந்த நேரத்திலே சொல்லி, மீதம் இருக்கின்ற 25% பணிகளையும் விரைவில் செய்து முடிப்பார் முடிப்பார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலந்து கொண்டிருக்கின்ற பேரூராட்சி கவுன்சிலர்களே, கூப்பிள்காடு பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பகுதி நேர அங்காடி வாங்குவதற்கு இவ்வளவு சிரமங்கள் இருக்குது என்றால் அது மிகவும் வேதனைக்குரிய விஷயம்தான். அதை நமது முகிலன் மிகுந்த சிரமத்தோடு செயல்பட்டு வெற்றி வாகை சூடியிருக்கிறார். இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் என்ற வள்ளுவனின் வாய்மொழிக்கேற்ப இந்த பகுதிக்கு ஒரு நல்லதொரு கவுன்சிலரை தேர்ந்தெடுத்துள்ளீர்கள். அவர் மிகவும் சிறப்பாகவும் பொது நோக்கத்துடனும் செயல்பட்டு மேலும் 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 பல நல்ல திட்டங்களை இப்பகுதிக்கு கொண்டு வரார் என்று அவரை வாழ்த்தி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அங்காடி பேரூராட்சியினுடைய கவுன்சிலர் முகிலன் மற்றும் கழகத்தினுடைய முன்னோடிகள் பொதுமக்கள் அத்துணை பேரும் இந்த பகுதிக்கு வேண்டும் என்று கிட்டத்தட்ட ஓராண்டு காலத்திற்கு மேலாக சட்டமன்ற உறுப்பினரிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் தேர்தல் வாக்குறுதியாக சொல்லி திறந்து வைப்பதாக உங்களிடத்திலே உறுதியளித்தார்கள். அதிலே காலம் தாழ்த்தி வந்ததற்கு பல்வேறு சட்ட சிக்கல்கள் இருந்தது. அவற்றையெல்லாம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த அளவிற்கு போராடி அதை நிறைவு பெற்று இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார் என்பது அதிகாரிகளுக்கும் அவர்களுக்கும் தான் தெரியும். அந்த வகையில் எந்த கோரிக்கைகள் நாம் வைத்தாலும் சற்று காலதாமதமானாலும் அதை நிறைவேற்றி வைக்கிற இடத்தில் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர், இன்றைக்கு தொடர்ந்து பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் peravurani தொகுதியில் இருந்தாலும் இன்றைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில் 1967இல் வெற்றி பெற்ற அருமையண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நினைவில் இருக்கிற வகையில் பல்வேறு திட்டப்பணிகளை செய்தார்கள். அதை போல அமைச்சர் கோவேந்தன் அவர்கள் அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது நினைவில் நிற்கிற வகையில் பல்வேறு திட்டங்களை தந்தார்கள். அதற்கு பிறகு எந்த சட்டமன்ற உறுப்பினரும் செய்திடாத காரியத்தினை இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை அருகூர்ந்து நீங்கள் எல்லாம் எண்ணி பார்த்திட வேண்டும். பேரூராட்சியை பொறுத்தவரையில் 2 ஆண்டுகளில் சட்டமன்ற உறுப்பினரும் பேரூராட்சி தலைவரும் கவுன்சிலர்களும் இணைந்து கிட்டத்தட்ட வளர்ச்சி பணிகள் இனிமேல் போடுவதற்கு சாலைகளே இல்லை என்கிற அளவிற்கு சிறிய சாலைகள் முதல் பெரிய சாலைகள் வரை இன்றைக்கு சீர் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 2 ஆண்டுகளில் ஏறத்தாழ 25 கோடி ரூபாய்க்கு வளர்ச்சி பணிகளை சட்டமன்ற உறுப்பினரும் பேரூராட்சி தலைவரும் செய்திருக்கிறார்கள். அண்மையிலே 4 கோடி 3 லட்சம் ரூபாய்க்கு முழு மானியத்தோடு சந்தையை சட்டமன்ற உறுப்பினரும் பேரூராட்சி தலைவர்களும் பெற்று தந்திருக்கிறார்கள். இப்பொழுது நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா 50 லட்சத்தில் முழு மானியத்தோடு அமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அப்படி திராவிட முன்னேற்ற கழக அரசால் இந்த peravurani பேரூராட்சிக்கு முழு மானியத்தோடு பல்வேறு நிதிகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினரும் பேரூராட்சி தலைவரும் பெற்று தந்து கொண்டிருக்கிறார்கள். வரும் காலங்களில் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் உங்களில் ஒருவனாக இருந்து பாடுபடும். நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இங்கே ரேஷன் கார்டு கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு அதை வின் பண்ணி ரேஷன் கார்டு கொண்டு வந்திருக்கீங்க. முதல்ல இது எல்லாருக்கும் முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா இது வந்துட்டு உங்களோட போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி. அதனால் எல்லாரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய கோரிக்கையை வேண்டுமென்று யாரும் காலம் தாழ்த்தவில்லை. அருகாமையில் இருக்கிற கருகப்பமனையில் ஒரு 200-300 மீட்டருக்குள்ளே ஒரு கடை இருக்கிறதுனால லேட்டானதான ஒழிய வேறு ஒன்றும் காரணம் இல்லை. நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் போராட்ட குணம் இணைந்தவர். ஆகையால் இந்த கடையை உங்களுக்கு அமைத்து தந்திருக்கிறார். அதே போல் அருகில் உள்ள வேலைப்பேரவையிலே பள்ளி கட்டிட வேண்டும் என்று போராடியதால் சொந்த நிதியிலிருந்து, சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து அதை அமைத்து தந்தார். தம்பி அருள்நம்பி கூறியதைப் போல peravurani பகுதியிலே தொகுதியிலே உள்ள நிறைய காரியங்களை உடனே தலையிட்டு அந்த காரியத்தை ஆற்றி தந்திருக்கிறார். பேரூராட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு, தலைவராக பொறுப்பேற்ற சாந்தி தேவர் பிறகு நிறைய காரியங்கள் செல்வராஜ் சொன்னதைப் போல முழு மானியத்தில் கிடைத்திருக்கிறது. இந்த அரசு மக்களுக்கான அரசு, கழக அரசு தொடர்ந்து உங்களுக்கெல்லாம் நன்மையை செய்து கொண்டிருக்கிறது. ஆகையால் வருகின்ற ஒரு காலத்திலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் எல்லாம் கேட்டு இந்த பகுதியிலே ஓட்டு வாங்கக்கூடிய நிலைமை இருந்தது. இன்றைய தினம் நீங்களெல்லாம் மாதந்தோறும் 1000 ரூபாய் பணம், மகளிர் உரிமை திட்டம் மற்றும் மகளிருக்கு இலவச பஸ் பாஸ், இது மாதிரி எண்ணற்ற திட்டங்களை செய்து வருகின்ற இந்த அரசுக்கு நீங்கள் ஆதரவளிக்கும் முகத்தான் நீங்கள் கேட்கின்ற அந்த வரவேற்பு ஆரத்தி எடுத்த அம்மா சொன்னாங்க, 5 கோரிக்கை வச்ச சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட 3 நிறைவேற்றியாச்சு, 2 பாக்கி இருக்குன்னுச்சு. இன்னும் 2 வருஷம் இருக்குது, எல்லாம் முடிஞ்சிடும். 2026 மீண்டும் தானே தலைவர் தளபதி அவர்கள் தலைமையில் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைய நீங்களும் இந்த கிராமத்து மக்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து தன்னுடைய கவுன்சிலர் பொறுப்பை மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற நமது மரியாதைக்குரிய முகிலன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களே, திராவிட கட்சியினுடைய தோழர்களே, அனைத்து கட்சி பிரமுகர்களே, வருகை தந்து மனமகிழ்ச்சியோடு இங்கே வரவேற்றிருக்கின்ற கூப்பிளிக்காடனுடைய சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது கூப்பிளிக்காடு கிராமத்தை பொறுத்தவரை இந்த பகுதி பேரூராட்சியினுடைய கடைக்கோடி பகுதியாக இருந்தாலும் நான் பேரூராட்சி தலைவராக பணியாற்றிய போது இந்த பகுதியில் அமைந்திருக்கின்ற சாலைகள் எல்லாம் தார் சாலைகளாக மாற்றப்பட்டு உங்களுடைய போக்குவரத்திற்கு சிறப்பாக அமையும் வண்ணம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதே போல் இங்கே அமைந்திருக்கின்ற ஆரம்ப பள்ளிக்கூடத்திற்கு கட்டிட வசதி வேண்டும் என்று தெரிவித்தீர்கள். அதற்கு கட்டிட வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இங்கே பொதுவான ஒரு இடத்தில் பொது கழிப்பறை, குளியலறை வேண்டும் என்று கோரிக்கை வைத்தீர்கள். அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. நமது முகிலன் பதவியேற்ற பிறகுதான் பள்ளி கட்டிடமும் சில சாலைகளும் இங்கே போடப்பட்டிருக்கின்றன. அதற்கு முத்தாய்ப்பாக இந்த பகுதி நேர அங்காடி இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. பகுதி நேர அங்காடி அதனுடைய ஒரு பகுதி நேர அங்காடி அமைய வேண்டுமென்றால் அது தாய் அங்காடியிலிருந்து 1.5 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்க வேண்டும் என்பது விதி, அரசனுடைய விதி. அந்த விதியை தளர்த்துவதற்காகத்தான் நாம் முதலமைச்சரினுடைய கவனத்திற்கு வரை கொண்டு சென்று இவர்களுக்கு தூரம் ஒரு பொருட்டல்ல, ஆனால் அங்கே அங்காடியில் வாங்குகின்ற இடத்தில் காடுகள் அதிகமாக இருப்பதால் அவர்களுக்கு அந்த பொருட்கள் வாங்குவதற்கு சிரமமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 2 ஊர்களுக்கு ஒரு அங்காடி என்ற விதத்தில் அமைந்திருக்கிறது. எனவே கூப்புளிக்காடு மக்களுக்கு தனியாக அவர்கள் சிரமப்படாமல் அங்காடியிலிருந்து ரேஷன் பொருட்களை அவர்கள் வாங்க வேண்டும், அவர்களுக்கு வசதியாக அது அமைய வேண்டும். ரேஷன் பொருட்கள் வாங்கும் பொழுது அவர்கள் சிரமமின்றி அந்த பொருட்களை வாங்க வேண்டும் என்பதற்காக உங்களுடைய கோரிக்கையை எல்லாம் நமது சென்னையில் இருக்கின்ற அதிகாரிகளிடமும் கழகத் தலைவர் மரியாதைக்குரிய முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களிடமும் எடுத்து கூறிய பிறகு தமிழ்நாட்டிலேயே ஒரு 300-400 மீட்டர் தூரத்தில் இதுதான் முத முத அமைஞ்சிருக்கு இந்த பகுதி நேர அங்காடி. தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே இல்லை. அது அமைச்சர் தொகுதியாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு சட்டமன்ற தொகுதியாக இருந்தாலும் சரி, எங்குமே இதுபோன்று பகுதி நேர அங்காடி அமைந்ததில்லை. இது சிறப்புக்குரியது. ஏனென்றால் உங்களுடைய சிரமங்களை நமது கவுன்சிலர் முகிலன் இங்கே பேசும் பொழுதோடு அவர் கண்ணு கலங்கினார். எனக்கே மனசுக்கு சங்கட்டமாக இருந்தது. உங்களுடைய சிரமங்களை எல்லாம் அவர் எடுத்துரைத்தார். நானும் நேரில் கண்டேன். கண்டு அனுமதி பெறுவதற்கு கொஞ்சம் காலதாமதமாகிவிட்டது. ஏன்னா இது சட்டத்தை தளர்த்தி நாம் அனுமதி வாங்கும் பொழுது நிறைய அதிகாரிகளை அந்த ஃபைல் சந்திக்க வேண்டிய காரணத்தினால் அதற்கு முதலமைச்சர் இசைவு தெரிவித்தாலும் அரசு அதிகாரிகள் அந்த கோப்புகளில் கையெழுத்திட்டு வருவதற்கு சிறிது காலதாமதமாகியது. இருந்தாலும் உங்களுக்காக திரும்ப உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதமாக மீண்டும் அந்த அதிகாரிகளை சந்தித்து இந்த கூப்பிளிக்காடு கிராமத்திற்கு என்று பகுதி நேரம் அங்காடி வருகின்றதோ அன்றுதான் எனது வெற்றி முழுமையாக உறுதி செய்யப்படும் என்று தெரிவித்தேன். நிச்சயமாக, ஏன்னா நம்ம இந்த பக்கம் போயிருப்பிய சித்தாயக்காட்டுக்கு ஒரு பாலம் வேலை ஆகிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 70 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. 70 வருஷமாக நம்ம கீழே தான் ஓடு பாலத்தில் தான் மழை வந்துச்சுன்னா கட்டாயிரும். அதே மாதிரி ஆண்டவன் கோயில் பக்கம் பார்ப்பிய, அதுவும் ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி கட்டிய பழைய பாலம். அதே போல் பூக்கொல்லைக்கு இப்போ செல்கின்ற வழியில் அதே காட்டாத்தில் பூக்கொல்லை காட்டாத்தில் ஒரு புதிய பாலம் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தொகுதி முழுதும் சாலைகள் வேலைப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. என்ன அப்படின்னா, சென்ற பத்தாண்டுகளோ இல்லை அதற்கு முன்போ நடைபெறாத பணிகள் நமது தொகுதியில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கே இந்த பகுதியை தத்தெடுத்து கொண்டு அவ்வளவு பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஒரே காலகட்டத்தில் கிட்டத்தட்ட சுமார் 500 கோடி ரூபாய் அளவிற்கு வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பது எல்லோருக்கும் தெரியும், கண்கூட பார்க்கின்றீர்கள். எனவே இந்த அரசு எப்படின்னா peravurani பகுதி பின்தங்கிய பகுதியாக இருக்கக்கூடாது, அது தஞ்சை மாவட்டத்திலேயே சிறந்த தொகுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக peravurani தொகுதியை தத்தெடுத்து நமது முதலமைச்சர் அவர்கள் இங்கே எல்லா வேலைகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாகும். இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து கட்சி தோழர்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் எல்லா விதத்துக்கும் போராடி இருக்கிய எல்லா திட்டங்களும் வர வேண்டும் என்று. ஆனால் இந்த 3 ஆண்டுகளில் நமது பகுதிக்கு என்னென்ன தேவைகளோ அவற்றை எல்லாம் 75% 80% நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் நமக்கு பாக்கி இருக்குது. தென்னை சார்ந்த ஒரு தொழிற்சாலை இங்கே வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன். தென்னை சார்ந்த தொழிற்சாலை அல்லது அது சார்ந்த ஆராய்ச்சி மையம் இங்கே வர வேண்டும். கொப்பரை கொள்முதல் பேராவூரணியிலேயே நடைபெற வேண்டும். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே தென்னை மரம் இருக்குது. ஒரு 4 தென்னை மரத்தில் தேங்காய் விழுந்தால் கூட அதை கொப்பரையாக நாம் மாற்றி, நீங்கள் கரூர் பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு கொப்பரை வந்து காயும். பார்த்தீங்கன்னா ஒரு 10 தேங்காய் 20 தேங்காய் தான் இருக்கும். அந்த கொப்பரையாக ஆக்கி நாம் தேங்காயாக விற்பதை விட கொப்பரையாக ஆக்கி விற்பதில் லாபம் இருக்கிறது. ஆனால் நம்ம பகுதியில் தான் நம்ம அப்படியே தேங்காயாக கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டு வித்துறோம். ஆனால் மற்ற பகுதியில் அப்படி இல்லை. கரூர் தேங்காய் விலை கம்மியாக விளையக்கூடிய பகுதிகளில் அந்த வீட்டில் அருகே வளர்கின்ற தென்னை மரத்திலிருந்து தேங்காயை எடுத்து அதை காய வைத்து கொப்பரையாக உருவாக்கி விற்பனை செய்கின்றார்கள். அது இங்கே உருவாக வேண்டும் என்றால் இங்கே கொப்பரை கொள்முதல் மொத்த கொள்முதல் நிலையம் உருவாக வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன். இதுபோன்று உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அவற்றையெல்லாம் பெற்றுத்தருவதற்காகத்தான் நான் சட்டமன்ற உறுப்பினராக இங்கே பணியாற்றுகின்றேன் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே கூப்பிளிக்காடு மக்களுக்கு இப்போ தண்ணி பிரச்சனையெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். தண்ணி பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. 1000 ரூபா பணம் உரிமை தொகை மட்டும் கொஞ்சம் எல்லாருக்கும் கிடைக்குதா? 1000 ரூபா உரிமை தொகை 1-2 பேருக்கு விடுபட்டுருக்கோம். அதை வந்து வாங்கி தந்துடுறோம் நாங்கள். இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் இந்த தாசில்தாரும் வந்திருக்காங்க. தாசில்தார் மேடமும் அது அன்னைக்கு கலெக்டரு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இங்கே கலெக்டரு ஒரு நாள் முழுதும் பேராவூரணியில் தங்கி என்னென்ன குறைகள், எப்படி எப்படி வேலைகள், அரசு வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதை முழுமையாக தெரிந்து அவற்றை குறைகளை போக்குவதற்காக இங்கே முகாமிட்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் நமது பகுதிக்கு என்னென்ன தேவைகள் என்பதையெல்லாம் அறிந்து சென்றிருக்கின்றார்கள். நிச்சயமாக நமது வட்டாட்சியர் அவர்கள் துணையோடும் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய துணையோடும் உங்களுடைய கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றப்பட்டு உங்களுக்கு இங்கே தேவையே இல்லை என்கின்ற அளவிற்கு நாங்கள் பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்த முகிலன் அவர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து.
16ஆம் வார்டு கூப்பிளிய கிராமத்தில் பகுதி அங்காடியை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் என் அசோக்குமார் அவர்களுக்கு நன்றியினையை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு சிறப்பான முறையில் நடைபெற்று இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற நமது பேரூராட்சி மன்ற கவுன்சிலர்கள் மற்றும் அனைத்து தலைவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மிகப்பெரிய நிகழ்ச்சி நாம் எதிர்பார்த்த ஒரு இது கிடைத்திருக்கிறது. நான் அத்தோடு முடிச்சுக்கிட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அனைவரும் சார்பும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.